வணக்கம். அதிமுக வந்து ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்காங்க. ஓபிஎஸும் இப்போ வந்து கொஞ்சம் ஜரூராக செயல்பட ஆரம்பிக்கிறாரு. புத்தாண்டு பிறந்ததுக்கு அப்புறமா அவரும் வந்து மீடியாக்களில் வந்து அவர் முகமும் தெரிய ஆரம்பிக்குது, செய்தியாளர்கள் சந்திக்கிறாரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவருக்குள்ள ஒரு ஆதங்கம் இருந்துக்கிட்டே இருக்குது. அதிமுக ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொன்னாலும் அதிமுக ஒருங்கிணைக்கிறதுல தன்னை சேர்க்குப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி தெரியல. இதுக்கு இடையில ரஜினிகாந்த் வந்து அவர் வந்து புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லாமே சொன்னார். சொல்லிட்டு அது போய் எக்ஸ் தளத்தில் வந்து ஒரு பதிவையுமே போட்டார். அந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா, கடவுள் வந்து நல்லவனை சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான், ஆனால் கெட்டவனுக்கு அள்ளி கொடுப்பான், ஆனால் கைவிட்டுருவான் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை வந்து எக்ஸ் தளத்தில் போட்டார். இது வந்து அவர் நடித்த பாட்சா படத்தில் வந்த ஒரு டைலாக். இந்த டைலாக்கை இப்போ ஏன் சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு எண்ணம் இருந்தது. அந்த எண்ணத்தின் அடிப்படையில் இவர் திமுக விமர்சனம் பண்ணுறாரோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா ஏற்கனவே வந்து ஜானகி அம்மாள் நூற்றாண்டு விழாவில் போய் இவர் பேசினார். பேசினபோது எடப்பாடி பழனிசாமி ரொம்ப இது பண்ணார். ஜானகி அம்மாள் ஜெயலலிதா ஒற்றுமையாக இருந்து எப்படி வந்து இந்த கட்சியை வழி நடத்தினாங்க, யாரோ ஒருத்தவங்க விட்டு கொடுத்து போனாங்கல்ல, அது போல் வந்து அவர் பேசினார். இந்த பேச்சுக்கு அப்புறமா வந்து எடப்பாடி பழனிசாமி நம்மளை தான் புகழ்ந்து பேசுகிறாரோ அப்படிங்கிற மாதிரி எண்ணம்லாம் இருந்தது. இப்போ இந்த எக்ஸ் தளத்தில் போட்ட இந்த பதிவை பார்க்கும்போது ஒருவேளை திமுக குத்துறாரோ அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி தரப்பு இருந்தாலும் உண்மையிலே அது கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்ச நேரத்திலே வந்து ஓபிஎஸ் போய் ரஜினிகாந்தை போய் சந்திக்கிறாரு. சந்திச்சுட்டு அவர் வராரு. அவருக்கு என்ன ஆதங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சசிகலாவை திரும்பவும் அதிமுகவில் சேர்க்கறதுக்கான முயற்சிகள் மறைமுகமாக நடந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு பாஜகவும் பின்னணியிலேருந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் சசிகலாவுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் எடப்பாடி பழனிசாமி sasikala இவங்களுக்குள்ள க கட்சிக்குள்ளே சேர்க்கறதுக்கான முயற்சிகள் வந்து ரொம்ப தீவிரமாக நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த இடத்துல வந்து சசிகலாவுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, sasikala ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலில் போட்டி போட முடியாது, அதனால வந்து முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமி sasikala வரட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கட்சி தலைமை sasikala கையில் கொடுத்தா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எனக்கு ஒன்றும் எனக்கு வந்து முதலமைச்சர் வேட்பாளர் தான் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் அவர் இருக்கார். ஆனால் ஓபிஎஸ் உள்ளே வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு காலகட்டத்தில் அதிமுக பெரும்பான்மை பெற முடியாத ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னா, கூட்டணி கட்சிகளோட ஆட்சியில் வந்து உட்காரணும் அப்படின்னா பாஜக ஓபிஎஸ்ஸை வச்சு காய் நவுத்திடுவாங்க. கண்டிப்பாக ஓபிஎஸ்ஸை முதலமைச்சராக உட்கார வச்சு அண்ணாமலையை துணை முதலமைச்சர் ஆக்கினால் கூட ஆக்கி விட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் எடப்பாடி பழனிசாமிகிட்ட இப்போ இருக்குது. அதனால வந்து அவர் ஓபிஎஸ் எந்த சூழ்நிலையிலும் கட்சிக்குள்ளே சேர்க்கக்கூடாது அப்படின்னு தான் ஒரு டிமாண்ட் வைக்கிறாரு. நீங்கள் சொல்கிறத கேட்குறேன், sasikala வந்து கட்சிக்குள்ளே சேர்க்கறது எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவங்களுக்கு என்ன பதவி வேணுமோ அந்த அதிகாரமிக்க ஒரு பதவியை கொடுக்குறதுக்கும் நான் தயாராக இருக்கிறேன். அதே போல் வந்து அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி, இந்த கூட்டணிக்குள்ளே ttv தினகரன் கூட்டணியும் வரட்டும், அவரும் ரெட்டை இலை சின்னத்தில் நிற்கிறதா இருந்தாலும் நிற்கட்டும், எங்களுக்கு ஒன்றுமே ஆட்சேபணம் இல்லை. ஆனால் ஓபிஎஸ்ஸை மட்டும் எந்த சூழ்நிலையும் கொண்டு வர முடியாது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து ஓபிஎஸ்சி கிடைச்ச உடனே வேறு வழியே இல்லை அவருக்கு. எங்கே பாஜக தன்னை கைவிட்டுருமோ அப்படிங்கிற ஒரு பயம். பாஜகவோட நெருக்கத்தில் இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த். ரஜினிகாந்த்கிட்ட வந்து தான் அந்த நியூ புத்தாண்டு வாழ்த்து எல்லாம் சொல்லும்போது போய் ரஜினிகாந்தை போய் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்திருக்கிறார். அவர் போட்ட அந்த டைலாக் வந்து திமுக கிடையாது, திமுக எதிர்த்து அவர் எந்த விதமான இது பண்ணலை. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகும், அந்த கூட்டணிக்காக தேர்தல் சமயத்தில் கண்டிப்பாக வாய்ஸ் கொடுப்பாரு. ரஜினி வாய்ஸ் கொடுத்து பெரிய அளவில் வெற்றி பெற முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுப்பார், அவ்வளோதான். அதை தாண்டி ஒரு ஒன்றும் பெரிய பெரிய அளவில் பண்ண போகிறதில்ல. அதனால தான் போய் ஓபிஎஸ் போய் ரஜினிகாந்தை போய் பார்த்துட்டு இது மாதிரி பாஜக மேல இடத்துல எனக்கான ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, sasikala கொடுக்குற முக்கியத்துவம் எனக்கும் கொடுக்கலாம்ல, நானும் வந்து பாஜக நம்பி தானே வந்தேன், நான் பாட்டு தர்மயுத்தம் நடத்தியிருந்தேன், என்னை திரும்ப கொண்டு போய் அதிமுகவில் சேர்த்தாங்க, ஒருங்கிணைப்பாளர் ஆக்குனாங்க, இப்போ வந்து திரும்பவும் நம்மளை கட்சியிலேருந்து எடப்பாடி பழனிசாமி தூக்கி விட்டார், அதுக்கப்புறமா வந்து பாஜக எந்த விதமான ஒரு ஆதரவு மனநிலை ஓபிஎஸ் கொடுக்கல இல்லை அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் வந்து தன்னுடைய ஆதங்கத்தெல்லாம் ரஜினிகாந்த்கிட்ட கொட்டியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஆதங்கத்தின் வெளிப்பாடு தான் ரஜினிகாந்த் வந்து அது பாஜக மேலே எடுத்துகிட்ட பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒருவேளை பாஜக வந்து ஓபிஎஸ்ஸை கழட்டி விட்டுட்டு அதிமுகக்குள்ளே வந்து sasikala ttv தினகரனை கூட்டணிக்குள்ளே கொண்டு போனாலும் கண்டிப்பாக வந்து தேர்தலில் வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறவே முடியாது. ஓபிஎஸும் உள்ளே போகணும், அதிமுகக்குள்ளே ஒருங்கிணைந்த அதிமுகனா அதில் ஓபிஎஸ் இருக்கணும். அதுக்காக வந்து அவர் கட்சியில் எந்த விதமான எனக்கு பதவியும் வேணாம், அதிமுக ஒருங்கிணைக்கணும், ஒருங்கிணைந்த அதிமுகவில் எனக்கு பதவி வேணாம், ஆனால் நம்ம திமுக எதிர்த்து போராடணும், திமுக தான் நமக்கு எதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டு ஓபிஎஸ் ஏற்கனவே விட்டுருந்தார். அதுக்காக அவர் வந்து கட்சியில் வந்து அவர் உறுப்பினராக மட்டும் வச்சுக்கிட்டு இருக்க முடியாதுல்ல, மூணு முறை முதலமைச்சராக இருந்தவர், அவருக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பை கொடுக்கணும்ல. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா ஓபிஎஸ்ஸை கட்சிக்குள்ளே கொண்டு வரக்கூடாது, அதுக்கு பதிலாக நம்ம சசிகலாவோட கை கோர்க்கிறதுக்கு தயாராக இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. ஆனால் ஓபிஎஸ் இந்த தகவலின் அடிப்படையில் தான் போய் ரஜினிகாந்தை சந்தித்தார், பேசினார். பேசிட்டு ரஜினிகாந்த் பாஜக மேல் இடத்தோட நான் பேசுகிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி ஆறுதல் சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாரு. வெளியே வந்த பிறகு நாங்கள் மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பு தான் அப்படின்னு சொன்னார். ஓபிஎஸ் போய் அவர் மரியாதை நிமித்தமாக சந்திக்கிறதும் சரி, அங்கே வந்து ஓபிஎஸ்கிட்ட ரஜினிகாந்த் வந்து ஓபிஎஸ்கிட்ட ஏற்கனவே பேசின அந்த விஷயத்தை வச்சு தான் அவர் வந்து அந்த எக்ஸ்தல பதிவில் வந்து ஒன்று போட்டிருந்தார். நல்லவங்களை கடவுள் சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார். கண்டிப்பாக ஓபிஎஸ்ஸை வந்து கடவுள் கைவிட மாட்டார், பாஜகவும் கைவிடாது. எடப்பாடி பழனிசாமி என்ன தான் தில்லாலங்கடி வேலை பண்ணாலும் கண்டிப்பாக ஓபிஎஸ் கட்சிக்குள்ளே அதிமுகக்குள்ளே வராரு, முக்கிய பதவியை பெறாரு அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.